பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் காய்க்குங்க. நீங்கள் தாராளமாக எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேரிக்காய் செடி எங்கே கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கலாம். இதில் பொறுத்த வரைக்கும் கொடுக்காப்புளி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா 2 பிளான்ட் பண்ணி வச்சு கலர் உங்களுக்கு தெரியும். மேலே மட்டும் தான் ரெட் கலர் மாதிரி இருக்குது. இந்த பக்கம் காய் குவாலிட்டி இதெல்லாமே வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் இந்த மாதிரி ட்ரம், 16 இன்ச் பாட்டு, இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டி இருந்தாவே போதும். நீங்கள் சூப்பராக இருக்குது, அப்படியே இனிப்பாக இருக்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, தம்பி என்னால் இடம் இருக்குப்பா அங்கே வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இமான் பசங்க வந்து என்ன சொல்றது, ஸ்வீட் கொய்யா எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். இது எல்லாமே பாருங்க, வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்ல அதெல்லாம் குறைய சொல்ல முடியாது. கொத்து கொத்தா நிறைய காய்க்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு சின்ன செடி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மொட்டை மாடியில் ஈஸியாக வளரக்கூடிய பழச்செடிகள்லாம் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு பார்க்க போகிறோங்க. எல்லாமே நம்ம ஈஸியாக வளர்க்கலாங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டி இருந்தால் போதும், நீங்களும் பழங்கள் அறுக்கலாங்க. ஒரு மொட்டை மாடியில் ஒரு டெரஸ் கார்டன்லேயே ஒரு சின்ன இடம் இருக்குது தம்பி, என்னால் லேண்ட் இல்லை, நான் அதிலே பழங்கள் அறுத்து சாப்பிடணும், நானே வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா, தரமான செடிகள் எல்லாமே காத்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாங்காய் மரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே காய்க்குமா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூ பூத்ததை நாங்கள் காட்ட போகிறோங்க. அதே மாதிரி கொடுக்காப்புளி, பேரிக்காய், தைவான் பிங்க் கொய்யா, அர்க்கன் கொய்யா, இந்த மாதிரி மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய நிறைய ஆரஞ்சு வெரைட்டிஸ் இது எல்லாமே லைனாக காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செடிகளோட ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன் அப்புறம் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆயின் மெசேஜ் போடுங்க, கேட்லாக் வரும், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன செடி என்ன ஹைட்டில் இருக்குது, எந்த மாதிரிலாம் இருக்குது, ஒட்டு செடியா தரமான செடியா நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். எந்த பிளான்ட்டை எவ்வளோ ஹைட் இருக்குது, எந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா பேரிக்காய். ஓகே, ஆனால் அந்த பேரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் காய்க்குமா, நம்ம ஹாட் கிளைமேட்டில் காய்க்குமா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இது நம்ம ஊர்லேயும் காய்க்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 2 இயர்ஸ் ஆகணும். நீங்கள் ஒட்டு செடி வாங்கி வச்சாலும் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு 2 வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா கம்பல்சரி நம்ம இதில் காய்க்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் பாலிகேஷன் கிடையாது. நீங்கள் வாங்கி வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க. பால் பேரிக்காய் இருக்குது, குண்டு பேரிக்காய் இருக்குது. நான் இப்போ காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா குண்டு பேரிக்காய். நாங்கள் லெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு டைம் பூ எடுத்து கொட்டிருச்சு. ஓகே, ஆனால் இப்போ ரெண்டாவது டைம் பூ எடுத்து ஒரே ஒரு காய் வச்சிருக்குது. அதுதாங்க இது பார்க்கறது. ஏன்னா நம்ம ஊரில் காய்க்குமா வரவங்களாம் கேட்பாங்க, தம்பி இதெல்லாம் பேரிக்காய்லாம் நம்ம ஊர் காய்க்காது. நீங்கள் பாருங்களேன் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. செடியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னாவே வந்து 5 ஃபீட்டு தான் இருக்கும். நல்லா பிரான்ச்சஸ் தான் வரும். இந்த மாதிரி குச்சி குச்சியாக தான் வளரும். ஓகே, ஆனால் பார்க்கும்போது தெரியும். பிளான்ட் கூட நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய செடி கூட இந்த மாதிரி குச்சியாக தான் இருக்கும். இந்த மாதிரி மேலே மட்டும் தான் நியூ லீஃப் வந்துட்டு இந்த மாதிரி தான் வளர்ந்துட்டே வரும். நீங்கள் பார்க்கறது பாருங்கள் எந்த அளவுக்கு காய் காய்ச்சிருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா குண்டு பேரிக்காய் நம்ம சொல்லுவோங்க. நம்ம ஏன்னா பேரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேரிக்காய் நீங்கள் வந்து வெளியிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி வாங்குவாங்க. நீங்களே ஒரு செடி வாங்கி வச்சுக்கோங்க, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை முறையில் வந்து பழத்தை சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். ஓகே, ஆனால் இது நம்ம நாட்டிலேயே நம்ம ஊர்லேயே காய்க்கக்கூடிய பேரிக்காய் நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டு வகையான பேரிக்காவும் இருக்குது. ஒன்று வால் பேரிக்காய், இன்னொன்று குண்டு பேரிக்காய். ரெண்டுமே 100% நம்ம நாட்டில் காய்க்கும். வாங்கி வைக்கும் போது ரெண்டு செடியை வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாலிகேஷனுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பாருங்க, மகரந்த சேர்க்கை நடைபெறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்டெம்மு பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் எல்லாமே ஸ்ட்ராங்காகி தான் வளரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெரிய மரமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு புதர் டைப்பில் வளரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு 8 அடி வளரும். நல்லா புதராட்டம் ஒரு 5 அடி அகலத்துக்கு வளரும். நல்லா பிரான்ச் விட்டு வருது பாருங்கள். அப்பப்போ நாங்கள் வந்து ஆட்டெரு மாட்டெரு தொழுருன்னு தான் கொடுப்போங்க. இயற்கை முறையில பராமரிக்கிறதுக்கு சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஓகே, ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டே இருக்குது. நார்மலாக தண்ணி கொஞ்சம் நிறையா தேவைப்படும். நல்லா விட்டிங்கன்னா போதும், இந்த பேரிக்காய் செடி வளரும். இந்த பேரிக்காய் லீஃப்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே, ஆனால் பேரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் காய்க்குங்க. நீங்கள் தாராளமாக எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேரிக்காய் செடி எங்கே கிடைச்சாலும் வாங்கி வச்சுக்கலாம். இல்லை நம்மக்கிட்டே செடிகள் இருக்குது, விருப்பப்பட்ட வாங்கிக்கலாம். இல்லை மொட்டை மாடியில் வைக்கணும்னா ஒரு ட்ரம் ஒரு 16 இன்ச் பாட்டு அந்த மாதிரி வாங்கி வச்சு நல்லா க்ரோத் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பேரிக்காய் செடி காய் காய்க்கும். ஓகே, ஆனால் இங்கே பாருங்கள், இன்னும் பழுக்கலைங்க. இது வந்து காய் தான் பாருங்கள், நல்லா கல்லாட்டம் இருக்குது. இன்னும் பெருசாகும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 கிராம் வர வரைக்கும் வெயிட் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகும். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரெட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு ரெட் கலரில் வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வால் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்க் கலரில் வரும். ரெண்டு வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா, இது எல்லாமே ஒட்டு செடிகள், தரமான செடி அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கா புளிங்க. ஓகே, அதான் அந்த கொடுக்கா புளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா கோணம்புளியான்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது சிகப்பு கோணம்புளியான்னு சொல்லலாம். ஏன்னா சிகப்பு கொடுக்கா புளி. ஓகேங்களா, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் வரும். நல்லா சதைப்பற்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தப்பமாக இருக்கும். கொஞ்சம் சீடு வந்து சின்னதாக இருக்கும். ஓகே, ஏன்னா பழத்தோட வெயிட்டு நல்லா வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது தோட்டத்துக்கு ஃபார்மருக்கு விவசாயிகளுக்கு யாருன்னா தேவைப்படுச்சா தாராளமாக வைக்கலாம். இது எல்லாமே ஒட்டு கன்றுகள். ஓகே, ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொட்டியில வச்சு வளர்த்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் பெரிய மரம் ஆகி அதில் வந்து ஏறி கொக்கி போட்டு கல் போட்டுலாம் சின்ன வயசில் அடிச்சிருப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா 90 கிட்ஸ்க்கு மட்டும் தான் தெரியும் அந்த இதெல்லாம். ஓகேங்களா, அது பார்த்தீங்கன்னா கல் அடிப்புங்க, அது கீழே விழும், அதை எடுத்து நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஃப்டட் பிளான்ட்லாம் நீங்கள் ஒரு சின்ன பாட்டுங்க பாருங்கள், ஒரு 14 இன்ச் பாட்டு தான் வச்சுருக்கேன். இதுலேயே ஒட்டு செடி வச்சு பாருங்கள், பிளான்டேஷன் பூ வர ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்கள். பூக்கள் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் பாருங்கள், பூக்கள் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் கொத்து கொத்தாக காய்க்கும். இது ஏன் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் ஈஸியாக வளர்த்துக்கலாங்க இந்த கொடுக்காப்புளி. யாருக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த செடிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்காப்புளி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா 2 பிளான்ட் பண்ணி வச்சுங்க, எப்போ காய் வரும் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொட்டியில் ஈஸியாக வளர்த்துக்கலாம். எல்லாம் ஒரு க்ரோ பேக்கு, ஒரு 15க்கு 15 க்ரோ பேக் இல்லைன்னா 12க்கு 12 க்ரோ பேக் இருந்தால் போதும். நீங்கள் அதிலே இந்த கொடுக்காப்புளியே வாங்கி வச்சு நல்லாயிருக்கும். ஓகே, ஆனால் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட், நல்லா இனிப்பான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து 300 to 400 வரைக்கும் போயிட்டு இருக்குது. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தாராளமாக இது வந்து ஒரு ஏக்கரை போடுறேன், ஒரு 50 சென்ட்டில் போடுறேன், இல்லை ஒரு சின்ன இடக்குது, ஒரு 2 செடி 3 செடி வச்சிருந்தாலும் உங்களுக்கான மார்க்கெட் கம்பல்சரி இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது விரும்பி அதிகமாக சாப்பிட்றாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிட்டியில் இருக்கவங்களுக்கு இந்த பழத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு மொட்டை மாடியில் வைக்கணும், சிட்டியில் இருக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக செடி வாங்கிக்கலாம். இந்த செடியோட ஹைட்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு இப்போ போய் பார்க்கலாம் வாங்க நம்மக்கிட்ட.
நீங்கள் அந்த கொடுக்காப்புளி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுற செடியோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 அடி டு 3 அடியில் இருக்கும். எல்லாமே கிராஃப்டிங் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் நல்லா மோல்டாக இருக்குங்க பாருங்கள், தெரியுதா? இந்த டேப்பெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி, நீங்கள் நாங்கள் டேப்போடு கொடுத்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேப்பை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா தான் செடிகள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக வளரும். நீங்கள் எந்த ஒட்டு செடி வேணாலும் இந்த டேப்பை தாராளமாக பிரித்து விட்டு நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். ஒட்டை வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூடிடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்ம நாட்டு செடி வந்துடும். அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான சிகப்பு கொடுக்காப்புளி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பிளான்ட் எல்லாமே ஹெல்த்தியாக பாருங்கள். எல்லாமே மேக்ஸிமமான செடிகள் எல்லாமே வந்து பூக்கள் ஆரம்பிச்சிருச்சு. பூக்கள் இல்லைன்னா கூட எந்த செடி பெஸ்ட்டாக இருக்கோ அதை அனுப்புவாங்க பாருங்கள். எல்லாமே பெஸ்ட்டான பிளான்ட் தான். ஓகேங்களா? பூக்கள் இல்லைனா கூட நாங்கள் எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளான்ட் அனுப்புவோங்க. நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1 மந்த் 2 மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் வைக்க ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க கொடுக்காப்புளி சிகப்பு கலரு டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. இந்த செடி ரொம்ப நேரம் நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து தரமான செடி கிடைக்கும். அது பெஸ்ட்டான பிளான்ட்டு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ரீகவர் பண்ணி 6 மந்த் ஆன பிளான்ட். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக 1 இயர் பிளான்ட்னு சொல்லலாம். தாராளமாக நீங்கள் வாங்கி வச்சதுல சூப்பராகவே ஃபாஸ்ட்டாக ஈல்டு வரும். மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம் தாராளமாக. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியிலே நிறைய மேங்கோ வைக்கலாம். அதில் ஒன் ஆஃப் the variety வந்து பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோன்னு சொல்லலாம். இந்த ருமானி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஷேப்பில் வரும். கலரும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரும், அடியில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரும் வரும். ஓகேங்களா? இது சூப்பரான டபுள் கலர் வரக்கூடிய மேங்கோ. இந்த மேங்கோ பார்த்தீங்கன்னா ஆப்பிள் எந்த ஷேப் இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இது செமையான ஒரு பிளான்ட்டுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒட்டு செடிகளுங்க பாருங்கள். எல்லாமே எல்லாம் மோல்டு ஆகி நல்லா சூப்பராக இருக்கும். தரமான ஒட்டு செடினால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஈல்டுங்க பாருங்கள். இப்பயே பூ எடுத்து உங்களுக்கு காய்கள் வைக்கக்கூடிய ready to fruiting stage plant. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீட் 5 ஃபீட் லைட்டில் இருக்கும். இது எல்லாமே மெச்சூரான பிளான்ட்டுங்க. இதெல்லாம் ஒரு மொட்டை மாடியில் ஒரு ட்ரம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 லிட்டர் ட்ரம்மோ இல்லை 200 லிட்டர் ட்ரம்மோ இல்லை வந்து 16 இன்ச் பாட்டு இல்லைனா ஒரு 20 இன்ச் பாட் இந்த மாதிரி பாட்டு வாங்கி வச்சிங்கனாவே இந்த ரொமானி மேங்கோவே உங்களுக்கு காய்கள் கொடுக்கும். நல்லா பருத்து நம்ம அறுத்து சாப்பிட்லாம். நீங்கள் இப்போ காயாக சாப்பிட்டா கூட வந்து புளிப்பு கிடையாதுங்க. ஓகேங்களா? இது காயாக சாப்பிட்டாலும் இனிப்பாகவே இருக்கும். நீங்கள் பழங்கள் சாப்பிட்டாலும் நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு சூப்பரான ரகம். அங்கே பாருங்கள், மேக்ஸிமமான செடியில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்கும். எல்லா செடியிலும் பூக்களோட இல்லை. பட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூக்களோட வேணும் அப்படின்னா நம்ம ஆர்டர் பண்ணும்போதே பூக்களோட எனக்கு கொடுங்கன்னா தாராளமாக கொடுப்போம். ஓகேங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பூக்கள் இருக்க செடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பூக்கள் இல்லாத செடி நல்லா பிரான்ச் விட்டு இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் தரமான செடிங்க. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிள் இருக்குது. நீங்கள் மொட்டை மாடி வச்சிங்கன்னா ஃபாஸ்ட் ஈல்டு தரக்கூடிய வெரைட்டி. ஓகேங்களா? இது எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்கள் பூக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. எல்லாமே ரொமானி செடி தான். அங்கே பாருங்க, இங்கேயும் பூக்கள், இங்கேயும் பூக்கள், இங்கேயும் பூக்கள். அதான் சக்கை. அங்கே பாருங்க காய்கள். ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு கலர் இருக்குன்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் உங்களுக்கு தெரியும். மேலே மட்டும் தான் ரெட் கலர் மாதிரி இருக்குது. இந்த பக்கம் உனக்கு காய் பெருசாக பெருசாக அப்படியே பழங்கள் மாறும். ஓகேங்களா? இது எல்லாமே ஹைட்டு கிட்ட இருக்குங்க. தரமான பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக பெஸ்ட்டான பிளான்ட்டுங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்கு பிளான்ட்டோட ஹைட் பாருங்க. இது வந்து சிங்கிள் பிரான்ச் 2 பிரான்ச் தான் இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி அங்கேயும் கொத்து கொத்தா காய் வச்சிருக்குங்க பாருங்க.
டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் கொட்டினாலையும் அடுத்தடுத்து வரக்குள்ள உங்களுக்கு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள் காய்கள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ருமானி மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஈல்டு ஃபாஸ்ட்டாக தரக்கூடிய ஒரு வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தரமான பிளான்ட் அவைலபிளுக்கு கிட்டத்தட்ட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க ருமானி மேங்கோ புக் பண்ணிக்கலாம். மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். பழம் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க அடுத்ததாக பார்க்கக்கூடிய ரகம் பார்த்தீங்கன்னா காலப்பாடி மேங்கோ. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். நிறைய பேர் அதிகமாக விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பழம் மார்க்கெட்டில் கூட நல்ல ரேட்டுக்கு போகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலராகவே இருக்கும். கொனையில் மட்டும் நல்லா மூக்கு மாதிரி குட்டியாக வருங்க. பாருங்கள், இந்த சின்ன காயிலே மூக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் பழம் பார்க்கும்போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாம்பல் கலரில் வந்து நம்ம சாம்பல் போட்டால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அது தொடச்சா அப்படியே தொடையும். அந்த மாதிரி ஒரு ரகங்க. டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்கும். ஏன்னா பஞ்சாமிரதம் சாப்பிட்டா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த காலப்பாடி மாங்காய் இருக்கும். நிறைய பேர் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் காலப்பாடி பிடிக்குமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மகிட்ட வாங்கின்னு போன காலப்பாடி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் காய்ச்சிருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைம் காய்க்கும். 2 to 3 டைமே காய்க்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 2 சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் காய்க்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 2 டைம் உங்களுக்கு காய் வைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு தரமான குவாலிட்டி. இதெல்லாமே வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயே பாருங்கள் பூக்கெல்லாம் எடுத்து கொட்டி இருக்குது. இங்கே பாருங்கள் காய்கள் வச்சிருக்கு. இதே நல்லா ஒரு பெரிய க்ரோ பேக்கோ ஒரு தொட்டியோ இல்லை வந்து 50 லிட்டர் ட்ரம்மோ 100 லிட்டர் ட்ரம்மோ ரெண்டாக கட் பண்ணி நல்லா அதில் ஹோல்ஸ் எல்லாம் போட்டு இந்த செடி ஒட்டு வரைக்கும் மூடுற வரைக்கும் நீங்கள் வச்சிருந்தா போதும், சூப்பராக காய்கள் வருங்க. எல்லாமே பாருங்கள் கிராஃப்ட் நல்லா மோல்டாக இருக்கும். ஒரு தரமான செடி. நீங்கள் வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ஈல்டு தரக்கூடிய இந்த ருமானி, இந்த காலப்பாடி, இந்த மாதிரி ரகம்லாம் நம்மகிட்ட இருக்குது. ஓகேங்களா? இதில் பார்க்குறது நீங்கள் காலப்பாடி செடி தான் பார்க்குறீங்க, பிரான்ச்சஸோடு இருக்கும். இங்கே பாருங்கள் சின்ன செடி தான். கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு இந்த ஹைட்டு தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பூக்கள் எடுத்துருக்குன்னு பாருங்கள். தரமாக இருக்கும் செடி. எல்லாமே துளிர் வரும். நல்லா பூக்கள் எடுத்து நல்லா காய்கள் தரும். ஓகேங்களா? காலப்பாடி ரகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மகிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பூக்களோட கிடைக்கும். இந்த மாதிரி. ஓகேங்களா? இங்கே எந்த அளவுக்கு இருக்குது நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா மொட்டை மாடியில உங்களுக்கு காய்கள் தருங்க. நீங்கள் கிட்டத்தட்ட என்ன பார்த்தா பெரிய மரம் இரும்பா மாங்காய் செடியெலாம் மொட்டை மாடியில் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த பிளான்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் தாராளமாக வச்சு வளர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் மொட்டை மாடியில் ஈஸியாக வச்சு பராமரிச்சுக்கலாம். ஓகேங்களா? காலப்பாடி யாராக இருக்கணுமோ புக் பண்ணிக்கலாம். 1-2 பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள் ஏக்கரா கணக்கில் நமக்கு ஒரு பிளான்ட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட காலப்பாடி ஒரு 1000 பிளான்ட் இருக்குது. ஓகேங்களா? இதுலேருந்து தான் உங்களுக்கு ஒரு பிளான்ட் வரப்போகுது. விருப்பப்பட்டவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல். ஓகேங்களா? நீங்கள் நாவல் பழத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் கிட்டத்தட்ட தரை மட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி டு 3 அடியில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய் வைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் வெரைட்டி. ஓகேங்களா? வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம் காய் காய்க்கக்கூடிய வெரைட்டி வெள்ளை நாவல். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலே உங்களுக்கு காய்கள் வைக்க வைக்காங்க. இப்போ எல்லாமே பூக்களோட அவைலபிள் இருக்குது. இது மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். நீங்கள் மொட்டை மாடியில் ஒரு 50 லிட்டர் ட்ரம்மு இல்லை 100 லிட்டர் ட்ரம்மு 16 இன்ச்சு பாட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டி இருந்தாவே போதும். நீங்கள் அதுலேயும் வெள்ளை நாவலை அறுத்து சாப்பிட்லாம். ஒயிட் கலரில் இருக்கும். இந்த வெள்ளை நாவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சக்கரோட டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்குங்க. இங்கே பாருங்க கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் நாவல்லாம் வந்து கருப்பு நாவல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்மு நாவல்லாம் நல்லா பெரிய மரம் இதான் உங்களுக்கு காய்க்கும். ஓகேங்களா? ஆனால் நாங்களாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே எடுத்துக்கலாங்க. புது டைப்பில் எல்லாம் கூடியது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் செடியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு இருக்குது. நல்லா கலை கலையாக வந்து பாருங்க எவ்வளோ பூக்கள் எடுத்துருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுது.
நல்லா சூப்பராக நல்லா வளர்ந்துட்டு வருது. ஓகேங்களா? தரமாக நம்ம வேணால் ப்ரூனிங் பண்ணி விட்டுக்கலாம், கட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பூக்களை நிறைய பேர் நீங்கள் வாங்கி வச்சிருக்கோம். தம்பி என்னப்பா எனக்கு பூவே பூக்கலை, அதனால் வந்து ஏன்ப்பா எனக்கு 2 வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி வேணால் இங்கே இருக்குங்களா இப்போ ஒடிச்சு கூட விட்டுலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒடிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே துளிர் வரக்குள்ள பூக்கள் வரும். இல்லைன்னா ப்ரூனிங் பண்ணி ஒன்று கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணி விட்டிங்கன்னா இதுலேயும் காய்கள் காய்க்கும். ஓகேங்களா? எல்லாமே காய் காய்ச்சிருக்கு. நான் ஏன்னா இதை காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல் பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 feet ஹைட்டில் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க வெள்ளை நாவலும் புக் பண்ணி வைக்கலாம். மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். ஒரு பெஸ்ட்டான ரகம் நாவலில். ஓகேங்களா? விருப்பம் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்.
ஆ சார்.
ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பழம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு, ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு. நீங்கள் பார்க்குற ரகம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்வீட். ஓகேங்களா? நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரகம் மட்டும் தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு போய் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு இதுக்கு மேலே ஒரு புளிப்பான வெரைட்டி இருக்கும், அது கொஞ்சம் ரொம்ப புளிப்பாகவே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85% வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, ஒரு 15% வந்து பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு புளிப்பு இருக்கும். அது நல்லா ஃபுல்லாக பழுத்து பின்னால் நீங்கள் சாப்பிட்டா அந்த புளிப்பு கூட தெரியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த காயாக இருக்கும்போது அறுத்து சாப்பிட்ருவாங்க. மிராக்கல் ஃப்ரூட்டை சாப்பிட்டு நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இனிப்பாகவே இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இது டெஸ்ட் பண்ணி பாருங்கள். மிராக்கல் ஃப்ரூட் நம்மக்கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டை சாப்பிட்டு இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை நீங்கள் காயாவே சாப்பிட்டா கூட அப்படியே இனிப்பாகவே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இது ஃபுல்லாக பழச்சின்னா அப்படியே சாப்பிட்டா இனிப்பாகவே இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மாறணும். ஃபுல்லாக பழங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மாறணும். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் கலர் மாறும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மாறும் போது நாங்கள் அறுத்து சாப்பிடும் போது அது டேஸ்ட் இருக்கும். இதில் வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, இது மாதிரி வைட்டமின் கே நிறைய நிறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டார் ஃப்ரூட் பழம் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் மொட்டை மாடியில் வச்சு வளர்த்துக்கலாம். நிறைய பேர் மொட்டை மாடியில் உங்களுக்கு பழங்கள் தந்திருக்கு. நம்மகிட்ட வாங்கினவங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே பழங்கள் செடிகள் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஸ்டார் ஃப்ரூட் செடி நம்மகிட்ட சூப்பராக இருக்குது. ஒரு 3 to 4 feet ஹைட்டில் தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இதுவும் கொத்து கொத்தாக காய்க்கும். இங்கே பாருங்க காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, இது அணில்லாம் பாருங்க கோதிட்டு போயிருக்கு பாருங்க. அணில் வந்து சாப்பிட்டு போயிடுச்சு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. அங்கேயும் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கீழே பாருங்க, கொத்து கொத்தா பாருங்க எந்த அளவுக்கு பெருசு இருக்குன்னு பாருங்க. இப்போ தான் வந்து பழத்தை கலர் ஸ்டேஜ் ஆகிட்டே வருது. நம்ம காயை அறுத்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கனால பழுத்து பழம் சாப்பிட்டா இனிப்பு டேஸ்ட்டாக வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்க பழுத்து இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ தான் பழுக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. நம்ம இதை அறுத்து சாப்பிட்டு பார்த்தலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக கலர் மாறி இருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெட் கலரில் மாறணும். இப்போ தான் மாற ஸ்டார்ட் ஆகுது.
ம். சூப்பராக இருக்குது.
அப்படியே இனிப்பாக இருக்குதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, தம்பி என்னப்பா புளிப்பாக சாப்பிடணும்.
ஆனால் கலர் மாறணும்.
பழம் பழுத்து பழம் சாப்பிட்டு பாருங்க, அப்போ தான் அது சுவையே உங்களுக்கு தெரியும்.
சூப்பராக இருக்குது.
பாருங்க, அதுவும் பாருங்க, கிளி குருவிகள் நிறையா சாப்பிடுங்க. நாங்களே வந்து பார்க்குறதே இல்லை. நிறைய கிளி குருவிகள் நம்மளோட கஸ்டமர் வரவங்க இது மாதிரி
இது கொஞ்சம் கூட புளிக்கவே இல்லை. கொஞ்சம் கூட புளிக்கல, இனிப்பாகவே இருக்குது.
நல்லா ஸ்வீட்டாகவே இருக்குது. அப்படியே ஸ்வீட்டாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குன்னு கலரை பாருங்கள், அட்ராக்டிவாக. ஓகேங்களா? ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டுங்க நம்மக்கிட்ட இருக்கிறது, நம்மக்கிட்ட வாங்கணுங்க எல்லாருமே. நீங்கள் வந்து நிறைய பேருக்கு உங்களுக்கு காய்கள் வச்சிருக்கு, நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ண புக் பண்ணுங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
ம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ ஓகேங்களா. இமாம் பசந்த் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியில் உங்களுக்கு காய்கள் வைக்கணும், நான் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக அந்த ரகத்தை சூஸ் பண்ணி வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சின்னதுலேயே காய்க்கும். அந்த மாதிரி ஒட்டு செடி நம்மகிட்ட இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் மெத்தட், நிறைய கிராஃப்டிங் மெத்தட் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 450 நம்மளோட கேட்டலாக் செக் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி பெண்டு பெண்டாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் அப்படியே ஏறி அப்படியே ஒட்டு கட்டி எடுத்துன்னு வரதுனால உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டு சீல்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்டு இருக்கா, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விதை தெரியுது, இதில் ஒட்டு கட்டி இருக்கிறது. இங்கே பாருங்கள், பெண்டாக வருதா, பெண்டாக வந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது பிரான்ச் வந்து நல்லா புதர் டைப்பில் வரும். நீங்கள் ஒரு மொட்டை மாடியில் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம், ஒரு நிலத்துல வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஆனால் சின்னதுலேயே காய்கள் வரும். இங்கே பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா பெண்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்துருக்கு, கொத்து கொத்தா பூக்கள் எடுத்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பழங்கள் காயை வறுத்து அறுத்து சாப்பிட்டா கூட உங்களுக்கு புளிப்பு தெரியாது. ஓகே, ஆனால் புளிப்பே இருக்காது. பழங்கள் சாப்பிட்டா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவல். ஏன்னா இமாம் பசந்த் நல்லா சூப்பரான ஒரு ரகம் தான். எல்லாருக்குமே விரும்பி அதிகமாக வந்து வாங்குவாங்க. நம்ம நர்சரியில் வாங்குறது இல்லை பல மார்க்கெட்லையாவது எல்லாருமே இந்த மாங்காய் பழத்தை விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் எல்லோ கலர் இருக்குது, அது மட்டும் கலர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் டேஸ்ட்டு எக்ஸலண்ட்டாக சக்கரை மாதிரி இருக்கும். ஓகே, ஆனால் இது எல்லாமே இமாம் பசந்த் மேங்கோ. இது இலையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த இலை எல்லாமே பெண்டு பெண்டாக இந்த மாதிரி வரும். ஓகே, ஆனால் இதுதான் பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ. யாருக்குன்னா இமாம் பசந்த் மேங்கோ வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கிறதுக்காவது இல்லை தோட்டத்துக்கு வைக்கிறதுக்காவது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை சுற்றி ஒரு சின்ன இடம் இருக்குப்பா அங்கே வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இமாம் பசந்த் மேங்கோ சூஸ் பண்ணி வாங்கலாம். தரமான பிளான்ட்டு எல்லாமே ஒட்டு செடிகள். ஓகேங்களா, இங்கே பார்க்கும்போது 1-2 பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே இமாம் பசந்த் தான். உங்களுக்கு செடிகள் எல்லாமே காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா தம்பி என்ன ஒரு 2 செடி காட்டிட்டு இங்கே பாருங்க, இது உங்களுக்கு இமாம் பசந்த் தான். அங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு. நல்லா பிரான்ச்சஸ் இந்த மாதிரி நல்லா கிளைகள் இருக்கும். பூக்கள் இல்லைன்னா கூட நல்லா பெஸ்ட்டான பிளான்ட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா, இங்கே பாருங்க, இது எல்லாமே அதே தான். இங்கே பாருங்க, இதுவும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிளை கிளையே பாருங்க போயிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்திருக்கு. எல்லாமே fruiting, ready to fruiting yield தரக்கூடிய வெரைட்டி. ஓகேங்களா, ரெடி டு ஃப்ரூட்டிங். யாருக்குன்னா வேணும்னு நினச்சா இமாம் பசந்த் புக் பண்ணி வைக்காங்க. தரமான பிளான்ட் உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கும். இந்த இலையிலேருந்து நீங்கள் பழங்கள்லேருந்து அந்த பூக்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட் கலரில் வரும். ஓகேங்களா, பூக்கள் வெடிக்கும் போது நல்லா சிகப்பு கலர் இருக்கும். காயாக மாறும் போது சிகப்பு கலர் இருக்கும். ஒல்லாம் நீங்கள் கட் பண்ணாலும் சிகப்பாக இருக்கும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள் பீட்ரூட் இருக்குங்களா தெரியுங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வளருமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எல்லா கிளைமேட்டுக்கும் வளரும். இது பராமரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நாட்டு கொய்யா பழம் மாதிரி தான். ஓகேங்களா, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வறட்சியாக விட்டு தண்ணிகள் விட்டால் போதும் நிறைய காய்கள் வைக்கும். அப்பப்போ கவாத் பண்ணி விட்டிங்கன்னா போதும் நல்லா குடும்பம் வந்து உங்களுக்கு காய்கள் காய்க்கும். ஒரு சின்ன செடியே காய் காய்க்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லையர் மெத்தட். ஓகேங்களா, ஏர்லையில் உருவாக்கப்பட்ட பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சின்ன செடியிலே காய் வைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு டெரஸ் கார்டனில் ஈஸியாக ஒரு 16 இன்ச் பாட் இருந்தால் போதும். அதில் வச்சுட்டாவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் காயை அறுத்து சாப்பிடலாம். வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ் கம்மியாக இருக்கும், சதை நல்லா அதிகமாக இருக்கும். ஓகே, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மேக்ஸிமமான பிளான்ட்ல எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குங்க. பாருங்கள், இதில் பாருங்கள் பூக்கள் காய் இருக்குது. அங்கே பாருங்கள் காய் இருக்குது. இங்கே பாருங்கள் பூக்கள், இங்கே பாருங்கள் இதுலேயும் காய் இருக்குது, இதுலேயும் காய் இருக்குது, இதுலேயும் காய் இருக்குது, எல்லாத்துலேயுமே காய்கள் இருக்குது. சூப்பரான ஃபஸ்ட்டு குவாலிட்டி செடி இப்போ இருக்குங்க, வேறு லெவல். யாருக்குன்னா தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 பிளான்ட் வேணுமா இல்லை 200 பிளான்ட் வேணும்னா கூட வாங்கி வைக்கலாம். நீங்கள் ஒரு 10 பிளான்ட் வாங்கி வச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பழ மார்க்கெட்டில் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் காய் வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் வந்து மார்க்கெட் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் 150 ரூபாய்க்கு விற்கிது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் கொய்யான்னு புதுசாக வரப்போகுது. ஓகேங்களா? எப்படி ஜப்பான் கொய்யா வந்ததோ அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலை ரவுண்டாக வந்து பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விதை இல்லாத பிளாக் டைமண்ட் கொய்யான்னு வரப்போகுது. ஓகேங்களா? யாருக்குன்னா வேணும்னு நினச்சின்னா அதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்லேயே கேட்டிருந்தீங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா தாயிலேருந்து இம்போர்ட் பண்ணி வாங்க போகிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா நிறைய பேருக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூடிய விரைவில் கொண்டு வரோம். ஓகேங்களா? அது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ரேட்டு காஸ்ட் அதிகமாக வரும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் கொய்யா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான பிளான்ட் இருக்குது. இதெல்லாம் வெறும் 100 ரூபாய் தாங்க. பீட்ரூட் கொய்யா பொறுத்த வரைக்கும் எல்லாமே 100 ரூபாய் தான். எந்த அளவுக்கு பிளான்ட் இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 3 அடியில் பிளான்ட் இருக்குது. எல்லாமே பூ பிஞ்சோடய இருக்கும். சூப்பரான குவாலிட்டிங்க. ஓகே, ஆனால் அப்பப்போ நீங்கள் நார்மலாக பராமரிச்சா போதும். தொழு உரங்க ஆட்டோ உரம் கொடுத்தாவே போதும். நல்லா கருகருன்னு வந்து நல்லா கருப்பாக காய் வைக்கும். கருப்பு கொய்யான்னு கூட சொல்லலாம். ஓகே, ஏன்னா ஒரு பிளாக் கொய்யா, ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு பீட்ரூட் கொய்யா எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது எல்லாமே பாருங்க, இங்கேருந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்லேயே இலை இருக்கும், சிகப்பு கலர்லேயே இலை இருக்கும், காயும் அதே மாதிரி கலர் இருக்கும். ஓகே, விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம். அது நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங் ஆரஞ்சுன்னு ஒரு நியூ வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேண்ட்ரின் ஆரஞ்சு மாதிரியே தான் இதுவும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா நிறையவே காய்க்கும். சூப்பராக ஈல்டு வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சூராக வளர்ந்துருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருஷமாக அந்த பிளான்ட் வளர்ந்தனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுக்கும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 6 மாதத்துலேயே பூக்கள் எடுக்கும். நமக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்க, பெரிய பிளான்ட் வாங்கியிருந்தீங்கன்னா தாராளமாக இப்போ செக் பண்ணி பாருங்கள். ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் வச்சு இப்போ காய்கள் வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஏன்னா ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங் ஆரஞ்சு நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். டென்னிஸ் பால் சைஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் மாறும். பழங்களை உரிச்சு சாப்பிட்டா கூட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டில் அதெல்லாம் குறையே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கேரண்டி சூப்பராக இருக்கும். நல்லா குட்டி குட்டியே நல்லா வரும், நல்லா சுவாலைகளும் இருக்கும், நல்லா டேஸ்ட் இனிப்பாகவே இருக்கும் ஆரஞ்சு. இது பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி to 4 அடியில் தரமாக இருக்கலாம். பிரான்ச்சஸ் தான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபாஸ்ட் க்ரோத் இருக்காதுங்க. பாருங்க, இதுவும் பாருங்க, இந்த மாதிரி பிரான்ச் வந்து நல்லா வளர்ந்துட்டு வருது. இங்கேயும் பாருங்க, இதுவும் பாருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சின்ன செடிலாம் ஏன் காட்டுறேன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளைகள் இந்த மாதிரி தான் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இந்த மாதிரி கிளைகள் வரும், இதுவும் கிளைகள் வரும். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே சூப்பரான தரமான பிளான்ட் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் டார்ஜிலிங் ஆரஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் நீங்கள் எங்கே வச்சாலும் ஒரு டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்க்கணுங்க, அப்போ தான் நல்லா வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி விடக்கூடாது. நார்மலாக தண்ணி விட்டு ட்ரை விட்டு ஆட்டெரு, தொழுவுரங்கள், மாட்டெருவெல்லாம் கொடுத்தீங்கன்னா போதும். நுண்ணூட்ட சத்துக்கள், போரான் பவுட்ரு இந்த மாதிரிலாம் நீங்கள் எல்லாம் உரங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக இந்த டார்ஜிலிங் ஆரஞ்சு நம்ம ஊர்லேயும் அழகாக கொத்து கொத்தாக காய்க்கும். ஒரு சூப்பரான எக்ஸலண்ட்டான வெரைட்டி. ஓகேங்களா? டெரஸ்காரெலாம் வைக்கலாம், மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். நம்மகிட்ட ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு கண்டிப்பாக பூ பூத்துருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளான்ட் ஃப்ளவர் வந்துச்சு, எல்லாமே எடுத்து நாங்கள் பாட்டில் போட்டு வச்சிருக்கோம். அடுத்து காய் வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறோம். ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குற கொய்யா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொய்யாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அர்க்கா கிரேன் கொய்யான்னு சொல்லுவாங்க. ஆப்பிள் அர்க்கா கிரேன் கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? இல்லை சிகப்பு அர்க்கா கிரேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாமே ஒயிட் கலர் ஒல்லா பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே பச்சை கலர் இருக்கும். ஒல்லா கட் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்கும். ஒல்லா வந்து ஃப்ளஷ் இருக்குங்களா, அந்த நம்ம சாப்பிடக்கூடிய சதைப்பற்று எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்கும். விதைகள் கம்மியாக இருக்கும். ஆப்பிள் எந்த மாதிரி தக்காளி எந்த மாதிரி நல்லா உருண்டையாக வருமோ அந்த மாதிரி தக்காளி ஷேப்பில் வரும். ஓகேங்களா? நிறைய கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஒரு சின்ன செடி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி 5 அடியில் நல்லா பிரான்ச்சஸ் விட்டிங்கன்னா போதும், அதிலே வந்து 50 காய்கள் காய்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ரகம் தாங்க இது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியில் நம்மக்கிட்ட பூக்களோட அவைலபிள் இருக்குது. ஏன்னா மொட்டை மாடியில் வைக்கணும் தம்பி, எனக்கு நல்ல ஒரு ரகமாக சொன்னீங்கன்னா இதெல்லாம் தாராளமாக வைக்கலாங்க. ஈஸியாக ஃபாஸ்ட்டாக காய் வைக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே, நாட்டு கொய்யா மாதிரியே டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம சின்ன வயசில் நாட்டு கொய்யா பழம் சாப்பிட்ருக்கோம், அதே டேஸ்ட்டில் இந்த பழம்லாம் வைக்கும். இதெல்லாமே பூக்களோட அவைலபிள் இருக்குங்க. பாருங்கள், இதுவும் பூக்கள், இதுவும் பூக்கள், எல்லாமே பூக்கள். யாருக்குன்னா இல்லை தோட்டத்துக்கு எனக்கு அர்க்கக்கன் கொய்யா வேணும், ஒரு 100 செடி வேணும், இல்லை 50 செடி வேணும், ஒரு சின்ன இடம் இருக்குப்பா, நான் பார்ட் டைம் ஜாப் மாதிரி எனக்கு எடுத்து நான் ஒர்க் போனால் எனக்கு வந்து லாபம் வருமானு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் ஒர்க் போயிருங்க, எனக்கு 10,000 சம்பளம்பா, ஒரு 15,000 சம்பளம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுறது டைம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி ரகத்தை நீங்கள் வச்சு வாங்கி ஒரு 10 செடியோ ஒரு 50 செடியோ வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பழங்களை அறுத்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 60 ரூபா 80 ரூபா விற்கிறாங்க. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு எடுத்தால் கூட லாபம் தாங்க. ஓகேனா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியிலேயே நீங்கள் 10 20 செடி வச்சு கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்சிடும் சுற்று வட்டாரத்தில் ஏன்னா கொய்யாப்பழம் கேட்டால் நீங்கள் பருத்து கூட இந்த மாதிரி ஒரு கிலோ வந்து 50 ரூபாப்பா 40 ரூபான்னு கொண்டு கொடுத்தா கூட 2 கிலோ விற்றா ஒரு நாளைக்கு 80 ரூபா. அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா லாபம் வரும். நான் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்க. ஓகேனா? தரமான அர்க்காகின் கொய்யா நம்மக்கிட்ட காத்திருக்கு. 1 2 இல்லைங்க, கிட்டத்தட்ட 500 பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. விருப்பப்பட்டவங்க நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். எத்தனை செடி வேணும், மொட்டை மாடியிலுக்கு ஒரே செடி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை 50 செடி தோட்டம் வைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பிளான்ட்டு. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்காதே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் சரி, ஒரு செடி எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி செடி வாங்கினா நல்லாயிருக்கும், எந்தெந்த ரகங்கள் இருக்குது, இப்படிலாம் ரகங்கள் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான ஒரு 50 to 100 ரகமான பழ செடிகள் இருக்குது. நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம். உங்களுக்கு எல்லாமே வீடியோ ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ணனா வாட்ஸ்அப்பில் ஹாயின் மெசேஜ் போட்டிங்கன்னா ப்ரைஸ் லிஸ்ட் வந்துடும். ஒவ்வொரு ரேட்டு ஒவ்வொரு செடி பார்த்துக்கு அர்க்கக்கன் கொய்யாவா, ஜப்பான் கொய்யாவா, இல்லை காலப்பாடி மேங்காவா, அதோட ரேட்டு தகுந்த மாதிரி ப்ரைஸ் இருக்குது. செடிக்கு ஹைட்டு தகுந்த மாதிரி இருக்கும். விருப்பப்பட்டதை நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்புங்க. நீங்கள் தான் போய் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ணிக்கணும். ஓகேண்ணா, இதுதான் ப்ரொசீஜருங்க. இது part 1 video, part 3 video, part 3 இது மாதிரி வந்துட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye. உங்களோட நிறைய Kathirvel. Thank you to all.